திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஆயுதப்படை மைதானம் அருகே பால் பாக்கெட்டுகளை ஏற்றி வந்த ஆம்னி வேன் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இந்த விபத்து பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட மூலமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ்குமார் வயது நாற்பது என்பவர் நன்னிலம் பகுதியில் இயங்கி வரும் விக் என்பவருக்கு சொந்தமான தனியார் பால் ஏஜென்சியிலிருந்து பால் பாக்கெட்டுகளை மாருதி ஆம்னி வேனில் கொண்டு நன்னிலத்திலிருந்து கூத்தாநல்லூர் வரை கடைகளுக்கு பால் பாக்கெட் டெலிவரி செய்து வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் இன்று காலை ரமேஷ்குமார் ஆம்னி வேனில் பால் பாக்கெட்டுகளை ஏற்றிக்கொண்டு கூத்தாநல்லூர் பகுதியில் உள்ள கடைகளில் பால் பாக்கெட் டெலிவரி செய்துவிட்டு நன்னிலம் செல்வதற்காக திருவாரூர் நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது விளமல் ஆயுதப்படை மைதானம் அருகில் ஆம்னி வேனில் பின்பக்கத்தில் புகை வந்துள்ளதாக இருசக்கர வாகனத்தில் சென்ற நபரிடம் ஒருவர் ரமேஷ்குமாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆம்னி வேன் தீ பிடிக்க தொடங்கியுள்ளது. இதனை பார்த்த ரமேஷ்குமார் உடனடியாக இறங்கிய நிலையில் ஆம்னி வேன் எரிந்து முற்றிலும் சேதமடைந்தது. மேலும் அருகில் உள்ள பனை மரத்திலும் தீ பற்றி இருந்தால் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் திருவாரூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த இருந்த போதும் ஆம்னி வேனில் இருந்த பால் பாக்கெட்டுகள் அனைத்தும் கருகி போய்விட்டனர். ஆம்னி வேனில் தீ பற்றியுடன் துரிதமாக ஓட்டுநர் இறங்கியதால் உயிர் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இது குறித்து திருவாரூர் தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.